அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
அருள்மிகு 18ஆம் படி கருப்பண்ணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது வருகின்ற வியாழக்கிழமை சாமி இங்கேருந்து பழைய இடமான பார்க்க சொன்னது ஃபஸ்ட்டு மணவாடியில் அங்கே மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த மாரியம்மன் கோயில் திருவிழா வந்து வெள்ளிக்கிழமை காலையில் சாமிக்கு கங்கணம் கட்டி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கம்பம் போட்டு திருவிழா ஒரு வாரத்துக்கு மிக விமர்சையாக நடைபெறும். இதில் சிறப்பு என்ன அப்படின்னா, ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை எங்களுக்கு, 18 வருஷம் குழந்தை இல்லை, 20 வருஷம் குழந்தை இல்லை, நாங்கள் இந்த மாதிரி வாரிசுகளாக ஆஸ்பத்திரிலாம் போய் பார்த்துட்டோம், எங்கேயுமே சரியாகலை அப்படின்னு இருந்தீங்கன்னா அவங்க வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கம்பம் போட்டு சாமி கம்பம் உள்ளே வந்த பிறகு தொட்டில் வாங்கிட்டு வந்து தொட்டில் கட்டுங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் குழந்தை இருக்கும் அப்படிங்கிறது அந்த சாமியோடைய சத்திய வாக்கு. அந்த மாரியம்மன் வந்து இன்றைக்கும் புத்தில் தான் அஞ்சு தலை நான் சர்ப்பத்தோடு வச்சு வணங்கிட்டு வர்றோம் ஒரு 9 வருஷ காலமாக. அதனால் அப்படி குழந்தை இல்லாதவங்க யார் இருந்தாலும் சரி வந்து அந்த மாரியம்மனுக்கு வேண்டுதல் செஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காளியம்மன் கரகம் வரும். அப்படி காளியம்மன் கரகம் வர்றப்ப யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்கலையோ, இல்லை கடன் தொல்லையே தீரமாடை சம்பாரிச்சுதான் இருக்கிறோம், கடன் தொல்லையே கட்ட முடியல அப்படின்னு இருந்தாலும் சரி, அவங்களாம் வந்து அதுக்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆலயத்தில் வந்து அந்த சாமிக்கு கல்யாணம் நடக்காதவங்க தாலி கயிறு வாங்கி போடலாம். கடன் தொல்லை தீரலை அப்படின்னு உங்களுக்கு என்ன வேணுமோ மனசில் வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். என்ன கணக்கு அப்படின்னா, மகமாயி வந்து கம்பங்கிறது வந்து அவருடைய கணவர் தான் அது. அப்போ கணவன் வந்து தாயை பார்க்க வரார், அப்போ சாமி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக குழந்தை வரம் கேட்டால் நிறைவேறும் அப்படிங்கிறது அந்த சாமியோட ஐதீகம். காளி வந்து கரகத்தை வரும்போது ரொம்ப சந்தோஷமாக வருவாங்க. காளி வந்து எப்பேற்பட்ட தெய்வம், எவ்வளோ பெரிய தீய வினைகள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய தெய்வம். yeval, pilli, sooniyam, காற்று, கருப்பு, பேய், பிசாசு, எந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் விளக்கக்கூடிய தெய்வம் காளியம்மன். அதனால் அந்த காளியம்மன் கரகம் வரும்போது நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் என்ன வச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அது சின்ன கோயில் தான், பார்க்க சின்ன கோயில் தான் தெரியும். அதாவது கடுகு சின்னதாக இருந்தாலும் காரம் பெருசு பெரியன்னு சொல்லுவாங்க. மாரியம்மன் பார்த்தீங்கன்னா புத்தில் அவ்வளோ உயரத்தில் வளர்ந்துருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஏதாவது வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி ஆலயத்தோட அட்ரஸ் கேட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை வச்சுட்டு போங்க. அடுத்த வருஷம் உங்களுடைய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படிங்கிறது அந்த கருப்பண்ணசாமி அங்கே இருக்க காளி மாரியம்மனோட அருள்வாக்கு. அனைவரும் வந்து கலந்துக்கங்க. நன்றி.